ராசி மண்டலத்தில் 7வது ராசியாக வலம் வரக்கூடிய தராசை கையில் பிடிச்ச மாதிரி ஒரு மனுஷ உருவம் இருக்கும். அதுதான் இந்த ராசியோட சின்னங்க. தராசு அப்படின்னாவே என்னங்க? எடை போட்டு கொடுக்கறதுல ஒரு பொருளை வாங்குறவனுக்கும் ஒரு பொருளை விற்கிறவங்களுக்கும் எந்த ஒரு பாதகமும் இல்லாமல், அதாவது நீதியை நேர்மையை நிலைநாட்டக்கூடிய ராசி இந்த துலாம் ராசிங்க. துலாம் ராசி ஒரு சில நேரத்தில் நினைக்கும், நம்ம என்னடா இது நம்ம வாழ்க்கை இவ்வளவு கஷ்டமாக போகுதே, நம்ம ஒரு தப்பானவங்களோ அப்படின்னு கூட நீங்கள் யோசிச்சிருப்பீங்க. உங்களுக்கான பதிவு தாங்க இது. அதாவது சில நேரங்களில் நம்மளை நாமளே சந்தேகப்படுவோம். அதாவது கஷ்ட காலங்களில் சில நேரங்களில் நம்ம என்ன யோசிப்போம்னா, என்னதான் நம்ம தலையில் எழுதியிருக்குன்னே தெரியல, தொடர்ந்து நம்ம மட்டும் இவ்வளவு அசிங்கப்பட்டிருக்கோம், அவமானப்பட்டிருக்கோம், தொடர்ந்து நம்ம சம்மந்தப்பட்டவங்க நம்ம யாருக்காக உழைக்கிறோமோ எல்லாருமே நம்மளை வந்துட்டு துச்சமாக நினைக்கிறாங்களே, இப்படியும் நம்ம யோசிப்போம். அந்த இடத்துல நம்ம நினச்சிக்கிறதுக்கு என்னன்னா, என்னதான் என் தலையில் எழுதியிருப்பானோ அதை பற்றி தெரிஞ்சுக்கலாமாங்க. பிரம்மன் உங்கள் தலையில் எழுதியிருக்கிறது 6 வயசு முதல் 60 வயசு வரை இல்லை, அதற்கு மேற்கொண்டுமே உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் யார், உங்கள் வாழ்க்கையில் எந்தெந்த கட்டங்கள் எந்தெந்த விஷயங்கள் நடக்கும், அந்த விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக பாதகமாக, அந்த விஷயங்கள் நடக்கிறப்போ நீங்கள் அதை எப்படி எதிர்கொள்ளணும், இதோட நீங்கள் எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், எப்படி செய்யணும், சில பரிகாரங்களோட சில சூட்சமங்களோட வாழ்க்கையின் முழு அர்த்தத்தை நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. இந்த பதிவு உங்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு பதிவாக தாங்க இருக்க போகுது. நல்லதே நினைக்கக்கூடிய துலாம் ராசிக்கு, அதாவது எல்லா ராசியும் நல்லது நினைப்பாங்க, எல்லாரையும் நான் குத்த சொல்லலை, 12 ராசியுமே நல்லது தான். ஒரு சிலருக்கு தனக்கு சுயநலமாக யோசிப்பாங்க, ஒரு சிலர் குடும்பத்துக்காக யோசிப்பாங்க, ஒரு சிலர் பொதுவாக யோசிப்பாங்க. ஸோ இந்த பொதுவாக யோசிக்கிறதுல முதன்மையான ராசினா துலாம் ராசியை சொல்லலாங்க. ஏன்னா நான் முன்னாடியே சொல்லிட்டேன், கையில் தராசை வச்சுருக்காங்க அப்படின்னு. ஸோ நீதி நேர்மையை மற்றவங்களுக்கு நிலைநாட்டக்கூடியவங்க, தன்னோட உணர்ச்சி போலவே மற்றவங்களை மதிக்கக்கூடியவங்க, நியாயமாக இருப்பாங்க, ஒழுக்கமாக இருப்பாங்க, எல்லாரையும் நேசிக்கக்கூடியவங்க. நீங்கள் வந்து எனக்கு தெரிஞ்சவன் அதனால் உன்னை எனக்கு பிடிக்கும் அப்படியெல்லாம் கிடையாது. துலாம் ராசி ஒரு இடத்துல இருக்குது அப்படின்னா எல்லாரையும் நேசிக்கும். அன்பு மட்டும்தான் துலாம் ராசியோட பிரதானம். உசுரே அங்கே தாங்க, அது குடும்பத்து மேலே அதீத அன்பு கொண்டவங்க. ஆனால் இவங்களுடைய அன்புக்கு இந்த குடும்பத்தில் இருக்கிற யாராவது பாத்திரமா அப்படின்னா சுத்தமாக சொல்கிறேன், தகுதியே இல்லாதவங்க. ஏன்னா துலாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே பார்த்து பார்த்து செய்கிறது, அவங்க தேவைக்கு மட்டும் பயன்படுத்திக்கிட்டு இவங்களுக்கு உணர்ச்சியே இல்லாத என்ன சொல்கிறதுனா, ஒரு பணம் கொடுக்கக்கூடிய, தன்னோட ஆசையை நிறைவேற்றி வைக்கக்கூடிய ஒரு பொம்மையாக மட்டும்தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் துலாம் ராசிக்காரர்களே உங்களுக்கு பொருத்தமாக இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஏன்னா அப்போ தான் இந்த பதிவு அப்படிங்கிறது உங்களுக்கானது, இதை பார்க்கக்கூடிய மற்றவங்களுக்கும் ஒரு நம்பிக்கை வரும். அப்போ தான் சில சூட்சமங்களை அவங்களும் ஃபாலோ பண்ணுவாங்க. இல்லை நம்ம ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா, ஒரு புடவை கடைக்கு போகிறேங்க, ஓகேங்களா? இல்லை ஆண்களாக இருக்கீங்க அப்படின்னா ஒரு ஷர்ட்டு வாங்க போகிறீங்க. நமக்கு பார்த்ததும் நம்ம நல்ல அழகான உடைகளை வந்து செலக்ட் பண்ணி வச்சுருப்போம். அது துலாம் ராசிக்காரங்களை சொல்ல வேணாம், அவ்வளவு அழகான செலெக்ஷனை தான் பண்ணுவாங்க. இவங்க செலெக்ஷன் அடித்ததுக்கு ஆட்களே கிடையாதுங்க. ட்ரெஸ்ஸிங் வந்து தனித்துவமாக பண்ணக்கூடியவங்க. ஆனால் சில நாட்களாக நீங்கள் வந்து அதை ஃபாலோ பண்ணுறதே கிடையாது. துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் இப்போ ஒரு விஷயம் சொல்கிறேங்க, அழகாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களை நீங்கள் அழகுபடுத்த வாய்ப்பு கிடைக்குதுங்க. உங்களுக்கான மேன்மை வந்துக்கிட்டே இருக்கும். இந்த படிப்படியான உயர்வுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது நீங்கள் இப்போ இருக்கக்கூடிய நிலையில் நீங்கள் வரப்போகிறீங்க. நான் மேன்மை அடைஞ்சிக்கிட்டே போகணும்னு நினச்சேன், அழகாக ட்ரெஸ் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? வெண்மை நிறத்தை அதிகமாக பயன்படுத்துங்க. அதே மாதிரி சந்தன கலர் உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் தரக்கூடிய நேரங்க. ஒரு மாதிரி பளிச்சுன்னு இருக்கக்கூடிய நிறம் வந்து உங்களுக்கு வந்து பொருத்தமானது தான். உங்களுடைய நிறத்துக்கு தகுந்த மாதிரி, உங்களுடைய உடல் வாக்குக்கு தகுந்த மாதிரி அழகாக ட்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களை பார்த்தா ஒருத்தவங்களுக்கு வந்து தோணணும், ஒரு புத்துணர்ச்சி வரணும். நீங்கள் போய் நின்னாவே போதும், அந்த இடத்துல உங்களுடைய முக வசீகரத்தால் உங்கள் பேச்சுக்கு மறு பேச்சு யாருமே பேச மாட்டாங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய நியாயத்தையும் நீங்கள் பேசுவீங்க, உங்களுடைய கவர்ச்சியும் அவங்கள இழுக்கும். அதை கொஞ்சம் நீங்கள் அழகாக தெளிவாக யோசிங்க. இந்த குழந்தைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பளிச்சுங்கிற ஒரு கலரை கொடுத்தா அது சாப்பிடவே ஆரம்பிக்கும். அதில் வந்து என்ன சொல்கிறது, இனிப்பு இருக்கா, இது காரம் இருக்கா, அது எல்லாமே பார்க்காது. நாக்குக்கு அடிமை. ஆனால் அதை பார்த்த உடனே நான் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்கிறது அந்த கலர் அட்ராக்ஷன் விஷயங்களை எல்லாமே இன்ஃப்யூஸ் பண்ணியிருப்பாங்க இல்லையா, அதுதான். ஸோ அந்த மாதிரி தான் துலாம் ராசி தன்னை அழகுபடுத்திட்டு ஒரு காரியத்துக்கு போகிறீங்க அப்படின்னா அந்த காரியம் வெற்றிங்க. உங்களை நீங்களே கண்ணாடியில் பார்த்துக்கலாம், ஓகேப்பா நம்ம இருக்கோம், வெற்றி நிச்சயம் அப்படிங்கிற மாதிரி தான் இது ஒரு விஷயங்க. இதோட இந்த துலாம் ராசி நான் நியாய தர்மத்துக்கு கட்டுப்பட்டு இருக்கும், எல்லாருக்கும் வந்து நியாய தர்மத்தை நிலநாட்டி கொடுக்கும் அப்படின்னு நான் சொன்னேன் இல்லையா. அந்த இடத்துல இந்த விஷயங்கள் நீங்கள் வியாபார நுணுக்கங்களில் கடைப்பிடிச்சிங்க. துலாம் ராசிக்காரர்களுக்கு இன்னொரு விஷயம் சொல்கிறேங்க, உங்களுக்கான தொழில் வந்து வியாபாரம், சொந்த தொழில் தான் செட் ஆகும். ஒருத்தர் கீழே கை நீட்டி வேலை செஞ்சு காசு வாங்கக்கூடிய வேலைகள் எல்லாமே என்றைக்குமே உங்களுக்கு செட் ஆகாதுங்க. ஆனால் நீங்கள் அரசு அதிகாரியாகவே இருங்க, இல்லை அரசியல்வாதியாகவே இருங்க, அது எதுவுமே உங்களுக்கு செட் ஆகாது. சொந்த தொழில் மட்டும் என்றைக்குமே உங்களுக்கு உயர்வை கொடுக்குங்க. பல மடங்கு நான் வந்து பணக்காரனாக இருக்கேன், பொருளாதார ரீதியாக நான் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கேன் அப்படின்னு நினச்சிருக்கீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் தொழில் பண்ணுங்கள். உங்களுக்கு தகுந்த மாதிரி அனுபவத்தை வச்சுக்கிட்டு பண்ணுறது சிறப்புங்க.
அவன் சொன்னான் இவன் சொன்னான்ல கண்டிப்பாக இறங்கிடாதீங்க. துலாமுக்கு அது செட் ஆகாது. ஏன்னா நியாய தர்மமாக நீங்கள் பண்ணிட்டீங்க. தொழிலை பொறுத்த வரைக்கும் சில கண்கட்டி வித்தைகள்லாம் ஒரு சிலர் காட்டுவாங்க. ஸோ அது வந்து உங்களுக்கு பிடிக்காம போயிடும். ஓகேவா? அட எவன் ஏதோ தப்பு பண்ணுறான்ப்பா, இவன் தொழில் என்னமோ பண்ணிட்டு இருக்கான், இந்த தொழில் நமக்கு செட் ஆகாது அப்படின்னு ஒதுங்கிடுவீங்க. தயவு செஞ்சு கொஞ்ச நாள் இருங்க. நீங்கள் தொழில் செய்கிறதுக்கு முன்னாடி அந்த அனுபவத்தை நீங்கள் கற்றுக்கோங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா தொழிலில் சிறு ஏமாற்று வேலைகள்லாம் பண்ணுறாங்க, அதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் செஞ்சுக்கோங்க. அதே மாதிரி துலாம் ராசிக்காரர்கள் உங்களுக்கு வந்து அந்த கடை வச்சுருக்கீங்க, இல்லை ஒரு நகைக்கடை வச்சுருக்கீங்க, துணிக்கடை வச்சுருக்கீங்க அப்படின்னா துலாம் ராசிக்காரங்களாக இருக்காங்க அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சதை நான் சொல்ல வரேன். இது உங்களுக்குமே பெருமை சேர்க்கக்கூடிய விதத்தில் இருக்கும். உங்களை மாதிரி ஆட்கள் கிட்ட பொருள் வாங்கக்கூடியவங்க அதிர்ஷ்டசாலினே சொல்லலாங்க. இதனால் வரைக்கும் நீங்கள் என்ன வேணால் பண்ணிடுங்க, வீடு கட்டிருங்க, நிலம் வாங்கிருங்க, காரு பஸ்ஸு எது வேணால் வாங்கிட்டு இருக்கீங்க, அது எதுவுமே உங்களுக்கு நிலைக்காதுங்க. அதை அடுத்தவங்களுக்கு நீங்கள் ஈஸியாக தூக்கி கொடுத்துருவீங்க. ஸோ தனக்காக என்றைக்குமே துலாம் ராசி என்றைக்கு நீங்கள் உங்களுக்காக யோசிக்கிறீங்களோ அன்றைக்கி தான் உங்களுடைய வெற்றி நிச்சயிக்கப்படுதுங்க. அது வரையிலும் நிலையில்லாத வாழ்க்கை, நிலையில்லாத வெற்றி, நிச்சயம் இல்லாத தன்மையை தான் துலாம் ராசி தூக்கிட்டு சுமந்துக்கிட்டு இருப்பீங்க. ஸோ இந்த நேரத்தில் துலாம் ராசி நினைக்க வேண்டியது என்ன அப்படின்னா, நம்மளை போல் மற்றவங்க இருக்க மாட்டாங்க அப்படிங்கிறத நீங்கள் எழுதி வச்சுக்கணுங்க. சுக்கிர பகவான் கேட்டால் அவரு தாங்க, ஏப்பா நான் அதிபதியாக இருக்கேன், இருந்தாலுமே சுயநலமாக யோசிக்கலை, இந்த அம்மா சுயநலமாக யோசிக்க மாட்டேங்குது, என்ன பண்ணட்டும், வாய்ப்புகளை நான் அள்ளி தான் கொடுக்குறேன், இது தூக்கிட்டு போய் பக்கத்தில் கொடுத்துட்டு வருது. புரியுதுங்களா? ஒன்றும் இல்லை. இப்போ வந்துட்டு நம்ம ஒரு வீட்டில் ஒரு மாங்காய் மரமே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ சீசன் இல்லையா, மாம்பழம் வச்சுருக்கு. அதை வந்து பார்த்திங்கன்னா மரம் நிறைய மாம்பழம் இருக்குன்னு சொல்லிட்டு டெய்லி வர்றவங்க போகிறவங்களுக்கெல்லாம் கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஆனால் ஒரு பழம் கூட நம்ம வந்துட்டு சுவைக்கவே இல்லை. அந்த பழத்தோட டேஸ்ட்டே நமக்கு என்னன்னு தெரியாது. நம்மக்கிட்ட தான் மரம் இருக்குல்ல, இல்லைன்னு கொடுத்துக்கிட்டே இருக்கிறது. கடைசியில் சீசனும் முடிஞ்சிடும், மரத்தில் இருக்கக்கூடிய மாம்பழமும் இல்லை. அப்போ வந்து யோசிப்பீங்க, அடடா சீசனே முடிஞ்சிருச்சு, நம்ம சாப்பிடவே இல்லையே அப்படின்னு. பரவாயில்ல விடுங்க, மற்றவங்க நல்லா இருக்கட்டும் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்ருப்பீங்க. துலாம் ராசிக்காரர்களுக்கு உழைப்புடன் கூடிய விவேகம் இருக்குங்க. இதனால் வியாபாரத்தில் உயர்வை எட்டுவீங்க. புரியுதுங்களா? வாழ்க்கை முறை, சிந்தனை வளம் இது எல்லாமே உங்களுக்கு சிறப்பு தரக்கூடியது. சுக்கிரனுக்கு இருக்கக்கூடிய தகுதிகள் அனைத்துமே துலாம் ராசிக்கு பிரதிபலிக்குங்க. மென்மையான அணுகுமுறை, சுயமரியாதையை எதிர்பார்ப்பீங்க. செல்வாக்கு காப்பாற்றுறதுல தனி கவனம் இருக்கும். பிறப்புரிமையை வலியுறுத்துவீங்க. நல்ல மனசு இருக்குங்க. ஈவு இரக்கம் பார்ப்பீங்க.
அதே மாதிரி பராபரகம் அதாவது அப்படின்னு சொல்லுவாங்க, எல்லாரும் நல்லா இருக்கணும், பாரபட்சம் பார்க்காம உதவி செய்வீங்க. செல்வ சீமானா திகழணும்னு பல வழிகளில் முனைப்பாக வேலை பார்ப்பீங்க. இல்லாதவர்களுக்கு உதவி செய்கிறதுல வள்ளலுங்க. இந்த உலகத்தை விட்டு நீங்கள் போயிட்டா கூட பல பேர் உங்களை வந்து பேசக்கூடிய அளவுக்கு ஒரு முத்திரையை பதிச்சு வச்சுட்டு தாங்க நீங்கள் போவீங்க. இதோட சூரிய பகவான் நீச்சம் அடையக்கூடிய நேரத்தில் நிர்வாகத்தில் எவ்வளவு திறமை இருந்தாலும் வீட்டு நிர்வாகத்தை பொறுத்த வரைக்கும் பூஜ்ஜியத்தை கொடுத்துருவார். அதுதான் சொல்லுவாங்க இல்லையா, ஊருக்கே ராஜா வீட்டுக்கு கூஜான்னு சொல்லுவாங்க. ஆனால் துலாம் ராசி வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ அடங்கி ஒடுங்கி வீட்டில் இருக்கக்கூடிய சந்தோஷத்துக்காக தன்னோட உயர்வை கூட தாழ்த்திக்கிறதுக்கு விருப்பப்படுங்க. இதில் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துக்கு உரியவராக சந்திரன் வர்றாரு, சுக்கிரன் அதிபதியாக வர்றாரு. சந்திரன் 10ஆம் இடத்துக்கு உரியவராக வர்றதுனால உங்களுக்கான தொழில்கள்னு பார்த்தோன்னா அழகு நிலைகளில் பெரிய ஷாப்பிங் மால் வைக்கிறதும் விளம்பர நிறுவனங்கள் நடத்துறது இது எல்லாமே உங்களுக்கு சிறப்பு கொடுக்குங்க. அதே மாதிரி இந்த ராசிக்கு பூர்வ புண்ணியத்துக்கு சனி பகவானை வந்து சுட்டி காட்டுறோம். சுகத்தை வரையறுக்கக்கூடியவர் இவர். இப்படி ரெண்டு விஷயங்களும் ஒருவரே கையாளும் போது உங்களுக்கு வந்து அவர் யோகக்காரனாக வரப்போகிறாருங்க. கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த வாழ்க்கையை துலாம் ராசி இனிமேல் வாழ போகிறீங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை.
துலாம் ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. துலாம் ராசிக்காரங்க எல்லாருக்கும் பிடிச்சவங்களா இருப்பாங்க. எல்லார்கிட்டையும் ஈஸியாக நல்ல பேர் சம்பாரிச்சிருவாங்க. நம்ம எல்லாம் சொல்லுவோம் இல்லையா, நல்ல பேர் வாங்குறதெல்லாம் ரொம்ப கஷ்டம்பான்னு. ஆனால் துலாம் ராசிக்காரங்களை விட்டிங்கன்னா தப்பானவங்க கிட்ட கூட நல்ல பேர் வாங்கிடுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு எல்லா இடத்துலையும் நெளிவு சுழிவு தெரிஞ்சு பேசுவாங்க. அது மட்டும் இல்லாமல் தோல்வியை கண்டு துவண்டு போகவே மாட்டாங்க. தோல்வியை வந்து ஒரு பாடமாக தான் எடுத்துக்குவாங்க. அதே மாதிரி போராட்ட குணம் கொண்டவங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே செய்யறதுக்கு தயங்க மாட்டாங்க. எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி துணிச்சலாக செயல்படக்கூடியவங்க. அதே மாதிரி இவங்க ஒரு விஷயத்தை செஞ்சுட்டாங்க, ஒரு விஷயத்தை செய்யணும்னு முடிவு பண்ணிட்டா கூட அதில் இவங்க பக்கம்தான் வெற்றி இருக்கும். மற்றவங்களுக்கு உதவி செய்யறதுனாலேயே பட்டம் பதவிகள் எல்லாமே உங்களை தேடி வருங்க. உங்கள் திறமையை பார்த்து பல பேர் ஆச்சரியப்படுவாங்க. இப்படிப்பட்ட குணாதிசயங்களை கொண்ட துலாம் ராசிக்கு குறிப்பாக இவங்க எல்லாருமே மேக்சிமம் ஒரு ஊரில் ஏதாவது ஒரு சண்டை சச்சரவு, ஏதாவது ஒரு பஞ்சாயத்து அப்படின்னாவே இவங்களை கூப்பிட்டு வா, இவங்களை கூப்பிட்டா கரெக்டாக சொல்லுவான்ப்பா, அந்த மாதிரி நிறைய பேருக்கு நல்லது கெட்டதுக்கு நியாய தர்மத்துக்கு போய் நிற்கிறதுல இந்த துலாம் ராசிக்காரங்க தான் தீர்ப்பு கரெக்டாக சொல்லுவாங்க. இல்லையா எடை போட்ட மாதிரி யார் பக்கம் தப்பு இருக்கோ அவங்க பக்கம் தண்டனை தான், பாரபட்சமே பார்க்க மாட்டாங்க. உண்மைக்கு மட்டும்தான் குரல் கொடுப்பாங்க. ஒருத்தவங்க தப்பு செஞ்சுட்டு இவங்களை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நியாயத்துக்கு கூட்டிகிட்டு போனால் கூட இவங்க பக்கம் திரும்பி நின்று பேசிடுவாங்க. ஏங்க நீங்களே தப்பு பண்ணிட்டு என்னை கூட்டிகிட்டு வந்து நியாயம் பேச சொல்கிறீங்களே, தப்பு உங்கள் பக்கம்தான் அப்படிங்கிற மாதிரி திருப்பி பேசிடுவாங்க. இப்படிப்பட்ட குணாதிசயங்களை கொண்ட துலாம் ராசிக்கு சுழற்சி சுழற்சி அடிக்க போகும் குரு சுக்கிர யோகம். கட்டாயம் நீங்கள் எதிர்பார்த்த அத்தனை விஷயங்களுமே நடக்க போகுதுங்க. இது நாள் வரைக்கும் எனக்கு இந்த விஷயம் நான் ஆசைப்பட்டுட்டே இருக்கேன், எனக்கு கிடைக்கவே இல்லையே அப்படின்னு நீங்கள் ஏங்கிக்கிட்டு இருந்த விஷயங்கள் எல்லாமே இப்போ உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. இதனால் என்ன நன்மை இருக்குது, எந்த தெய்வத்தை வழிபட்டால் சிறப்பு அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த பதிவில் தெளிவாக பார்க்க போகலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் பண்ணிக்கோங்க. துலாம் ராசி அன்பர்களே, சுக்கிர பெயர்ச்சியால் என்ன பலன் அப்படின்னு தானே கேட்குறீங்க. உங்களுக்கு எதிர்பார்த்த, அதாவது குரு பகவான் உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல இருந்து இப்போ 9ஆம் இடம்னு சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தில் போய் அமர்றாருங்க. அப்போ அங்கே யாரோடு இணைய போகிறாரு அப்படின்னா குரு அப்படிங்கிற சுப கிரகத்தோட. அந்த குரு சுக்கிர இணைவு பெற்று இனி வரக்கூடிய நாட்கள் என்ன பலன், இதுதாங்க நம்ம பார்க்க போகிறோம். இந்த சுக்கிரன் அப்படிங்கிறது துலாம் ராசிக்கு யார் அப்படின்னா உங்கள் ராசியோட அதிபதி. அப்போ உங்கள் ராசி அதிபதி லக்ன அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் பாக்கியஸ்தானத்தில் இருந்து ஒரு அற்புதமான அமைப்புங்க. ஒரு பாக்கியத்தை தேடி கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அமையப்பெறும். அதுவும் குருவோடு சேர்ந்திருக்காரு. ரெண்டு சுபக்கிரகங்கள் இணைவு பெற்று பாக்கியஸ்தானத்தில் இருக்கும்போது என்னங்க சொல்லணும், முயற்சி ஸ்தானத்தை பார்த்துட்டு இருக்கு. அப்போது கடந்த சில மாதங்களாக உங்களுடைய முயற்சியில் ஒரு தோய்வாக இருந்தது. தான் நினச்ச காரியங்கள் எதுவுமே செயல்படுத்த முடியல அப்படின்னு இருக்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்கள் ஏராளம் அப்படின்னு தாங்க சொல்லணும். ஏன்னா உங்கள் ராசிநாதனா சுக்கிரன் 8ல் போய் மறைஞ்சிருக்காரு. அப்போது ஒரு நெகட்டிவ் எண்ணங்களை கொடுத்துட்டு இருந்துச்சுங்க. ஹெல்த்லையும் சின்ன சின்ன தொந்தரவுகள் இருந்தது. ஒரு வலியோடு இருந்துட்டு தான் இருந்தீங்க அப்படின்னு சொல்லுவேன். உங்களை நீங்களே கெடுத்துட்டு இருப்பீங்க. ஏதோ ஒரு வகையில் உங்களால் உங்களுடைய செயல்பாடுகளால் திருப்தி இல்லாத தன்மை இருந்தது. இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சிக்கு அப்புறமா ஒரு அற்புதமான நிகழ்வு காத்துக்கிட்டு இருக்குங்க அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக தெரியப்படுத்துறங்க. அப்போது உங்களுக்கு அதாவது லக்ன ராசி அப்படிங்கிறது உங்களை உயர்த்தும், ஒரு பாக்கிய நிலைக்கு உயர்த்தும். நீங்கள் இது வரைக்கும் மறைஞ்சிருந்தீங்க, வெளியே உங்கள் பேரே தெரியல அப்படின்னு இருக்கக்கூடிய இந்த துலாம் ராசிக்கு பார்த்தீங்கன்னா இப்போ உங்கள் பேர் வெளியே தெரியக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. அந்த தன்மைகள் எல்லாமே அந்த சாத்தியக்கூறுகள் நிச்சயம் உருவாகும். குரு சுக்கிர இணைவுனால என்ன நடக்கும்? பணத்தை கொடுக்கும், அவ்வளவுதான். குரு அப்படிங்கிறது ஒரு பணத்தை கொடுக்கக்கூடிய கிரகம். சுக்கிரன் அப்படிங்கிறது உங்கள் ராசிக்கு அதிபதியால் கையிருப்பு, பணக்காரகன் அப்படின்னு சொல்லாங்க. அப்போ ரெண்டு பொருளாதார கிரகங்கள் ஒன்றிணையக்கூடிய இந்த காலகட்டத்தில் பொருளாதார அமைப்பு பாக்கியத்தை உங்களுக்கு கொடுக்க போகுது. நீங்கள் எந்த தொழில் செய்கிறதா இருந்தாலும் சரிங்க, அதன் மூலமாக இந்த காலகட்டத்தில் கூடுதல் தனவரவு அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டுங்க.
அப்படிங்கிறத நான் உறுதியாக ஸ்ட்ராங்காக சொல்கிறேன். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் அப்படிங்கிறது உங்கள் ராசிக்கு அதிபதியாக இருந்தாலும் 8ஆம் அதிபதியும் அவர் தான். அப்போ குரு அப்படிங்கிறது 6ஆம் அதிபதியும் அவர் தான். இப்போ 6, 8 அதிபதிகள் ஒன்று கூடி 9ஆம் இடத்துல உட்கார போகிறாங்க. ஸோ 6, 8ங்கிறது ஒரு வழியை கொடுக்கக்கூடிய அமைப்பு. இப்போ ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா கடன் இருக்கிற அமைப்பு நிச்சயமாக இருக்குங்க. இந்த காலகட்டத்தில் கடனை பற்றி திங்க் பண்ணி இருக்கக்கூடிய உங்கள் மனசில் ஓடிக்கிட்டே இருக்குங்க. ஒன்று கடனை அடைக்கணும், இல்லைன்னா கடனை வாங்கணும். ஸோ இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று உங்களுடைய மனசில் ஓடிக்கிட்டே தான் இருக்கும். அதற்கான முயற்சியில் அதுக்காக இந்த இடத்துல வேலை செய்யக்கூடிய அமைப்பை உருவாக்குங்க. எதிர்ப்பு பகை இருக்குமானா நிச்சயமாக இருக்குங்க. எதிர்ப்பு பகை ஃபேஸ் பண்ணியே தீரணும். இது வரைக்கும் தெரியாமல் உங்களுக்கு தொந்தரவு கொடுத்துட்டு இருந்தவங்க இப்போ டைரெக்டாக இவங்க தான் எதிர்ப்பாளர்கள் அப்படின்னு உங்களுக்கு உங்கள் கண்ணு முன்னாடி நிற்கக்கூடிய அமைப்பு. ஸோ அதனால என்ன, அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய செயல் திட்டம் தீட்டக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. ஏன்னா புதனோட வீட்டில் தான் உட்கார போகிறாரு. புதன் அப்படிங்கிறது புத்திசாலித்தனம், ஆமாம் இல்லையா? அப்போது குரு சுக்கிரன் 1 3, அப்போ உங்கள் முயற்சியால் உங்கள் செயல்பாட்டினால் வெற்றி அடையக்கூடிய காலகட்டம்ங்க. அப்போ எதிரிகள் யார் அப்படிங்கிறத இனம் கண்டுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி செயலாற்றக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் அமையுது. அப்போ 6 8 சேரும்போது என்ன, நிச்சயமாக ஹெல்த் சார்ந்த விஷயத்துலேயே கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணுங்க. இந்த துலாம் ராசி அன்பர்கள் அப்பப்போ என்ன மாதிரியான ஹெல்த் பிரச்சனை வரும் அப்படின்னா, குருனாலே வயிறு சம்மந்தப்பட்ட தொந்தரவுகள் இருக்குங்க. தைராய்டு சம்மந்தப்பட்ட, கொழுப்பு சம்மந்தப்பட்ட இந்த மாதிரியான பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சுக்கிரன் வந்து யாருன்னா குரு, ரெண்டு பேரும் சேர்ந்தாலே சுகர் வர்றதுக்கான அமைப்பு இருக்குங்க. அப்போ ஏற்கனவே சுகர் இருக்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்கள் கட்டுப்பாட்டில் வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதை தெரிஞ்சுக்கோங்க. அதை நல்லா மனசில் பதிய வச்சுக்கோங்க. அதுக்கு தகுந்த மாதிரி உணவு கட்டுப்பாடு, உடல் கட்டுப்பாடு, உடற்பயிற்சி எடுத்துக்கொள்வது ரொம்பவே சிறப்புங்க. ஏன்னா குரு சுக்கிரன் இணைஞ்சாலே இந்த சுகர் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் உங்கள் ஜாதகத்தை எடுத்து பாருங்கள். குரு சுக்கிரன் இணைந்துட்டா சுகர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. சுக்கிரனோட சந்திரன் கூடி இருக்கா? கண்டிப்பாக இருக்குங்க. சுக்கிரனை பார்த்தாலே அல்லது இணைந்திருந்தாலோ, அது சுக்கிரன் சந்திரனோட நேரடியாக பார்த்துக்கிட்டு இருந்தாலோ, இணைவு பெற்றிருந்தாலோ சுகர் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குங்க. அப்போது அதை எடுத்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதை நான் இந்த இடத்துல சொல்கிறேன். அப்போது சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா எப்படின்னா என்ன செய்ய போகிறாரு? சுக்கிரன்னாவே சுழற்சி அடிக்க போகிறான்ப்பா சுக்கிரன், இவன் ஜாதகத்தில் சுக்கிரன் வந்து உச்சத்தில் அமர்ந்திருக்கான்ப்பா அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி தாங்க. வெளிநாட்டில் போய் படிக்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு இருக்குதுங்க. அல்லது ட்ராவல் செய்யக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க.
உங்களோட ஒரு இடத்துல விட்டுட்டு இன்னொரு இடம் நகரக்கூடிய தன்மை, இந்த மாதிரியான பதவி மாற்றம், பதவி உயர்வு, இந்த மாதிரியான சேலஞ்சஸ் எல்லாம் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் நடக்குது. கவர்மெண்ட் விஷயத்தில் அனுகூலத்தை கொடுக்கக்கூடிய தன்மை இருக்குதுங்க. எல்லாமே இந்த காலகட்டத்தில் சிறப்பு பெறக்கூடிய காலகட்டமாக அமையும். அதே சமயத்தில் ராகு அப்படிங்கிறது ஒரு பாம்பு கிரகம், ஒரு விஷத்தன்மை கொண்ட ஒரு கிரகம் அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அப்போது இந்த குரு சுக்கிரன் இணைஞ்சாலே தனத்தை கொடுக்கும், அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லைங்க. ஆனால் எதிர்த்தன்மை கொண்டவர்கள் அப்படிங்கிறதையும் நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கணும். அப்போ குரு சுக்கிரன் அப்படின்னா உறவுகள் சார்ந்த விஷயத்தில், அந்யோன்யம் சார்ந்த விஷயத்தில் கருத்து வேறுபாடுகள் வராமல் பார்த்துக்கணும் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஏன்னா ரெண்டு பேரும் எதிரெதிர் தன்மை கொண்டவங்க. குரு கிழக்கு போனார்னா சுக்கிரன் மேற்க போவார். அப்போ எதிர்த்தன்மை இருக்கிறதுனால கொஞ்சம் விட்டு கொடுக்கணும், அனுசரணையோடு நடந்துக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் கவனமாக வச்சுக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிர பகவான் புனர்பூச நட்சத்திரத்தில் பயணம் பண்ணுறாரு. அதனால் கண்டிப்பாகவே இந்த காலகட்டம் வந்து பார்த்திங்கன்னா குரு உங்களுக்கு ஆறுக்குரியவனாக வர்றாரு. அந்த காலகட்டத்தில் ஹெல்த் சார்ந்த விஷயத்தில் நீங்கள் ரொம்பவே கவனமாக இருக்கணுங்க. திரும்ப திரும்ப சொல்கிற, ஹெல்த் விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு போகாமல் இருக்கிறது ரொம்பவே நல்லது அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஒரு நல்ல வேலை இருக்கா, கண்டிப்பாக அதை மட்டும் ஃபாலோ பண்ணிவிட்டு நீங்கள் நல்லா இருங்க. வேலைக்கு அப்ளை பண்ணிவிட்டு காத்துக்கிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கு எல்லாமே கண்டிப்பாக வேலை கிடைக்கும். அப்போ துலாம் ராசி அன்பர்களுக்கு 6ஆம் இடம் அப்படிங்கிறது வேலை, 9ஆம் இடத்துல உட்காந்துட்டு இருக்கிறப்ப பாக்கியம், வேலையினால் பாக்கியம். ஒரு சிலருக்கு ப்ரமோஷன் கிடைக்கும், ஒரு சிலருக்கு இடமாற்றம் கிடைக்கும். ஸோ வழிகளை கொடுத்து கொண்டு